ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொலியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
8.12.2025 திங்கட்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 22ஆம் நாள். ஓம் ஸ்ரீ சுவாமியே சரணமையப்பா. சங்கடஹர சதுர்த்தி சுபமுகூர்த்தம் தக்ஷணாயன புண்ணிய காலம் கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிறை, சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரை, மாலை 1:45 மணி முதல் 2:45 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, அதற்கு பரிகாரம் தயிர். விருச்சிக லக்னம், இருப்பு ஒரு நாழிகை 27 வினாடிகள். சூரிய உதயம் காலை 6:18. கரணன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. திதி இன்று இரவு 9:51 மணி வரை சதுர்த்தி, அதன் பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று காலை 9:39 மணி வரை புனர்பூசம், அதன் பின்பு பூசம். நாம யோகம் இன்று அதிகாலை 1:08 மணி வரை சுபிரம், அதன் பின்பு இரவு 10:37 மணி வரை பிராமியம், அதன் பின்பு ஐந்திரம். கரணம் இன்று காலை 10:37 மணி வரை பவம், அதன் பின்பு இரவு 9:51 மணி வரை பாலவம், அதன் பின்பு கௌளவம். அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:17 மணி வரை சிறப்பான சித்த யோகம், அதன் பின்பு காலை 9:39 மணி வரை அருமையான அமிர்த யோகம், அதன் பின்பு சிறப்பான சித்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று காலை 9:39 மணி வரை கேட்டை, அதன் பின்பு மூலம். கேட்டை மூலம் ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் வாகன பயணங்களில் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய தினம் திங்கட்கிழமை என்பதால் பார்வதி பரமேஸ்வராலை வழிபடுவது சிறப்பு. அதே மாதிரி இன்னைக்கு நவ கிரகங்களில் உள்ள மாத்ருக்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திர பகவானை வணங்க சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நிறைவேறும். அதை விட இன்னொரு முக்கியமான விசேஷம் என்னென்னா, சங்கடகர சதுர்த்தி.
சங்கடங்களை ஹரம் அழிக்கும் சதுர்த்தி. நம்மளோட சங்கடங்கள், அது மனச்சங்கடங்களோ உடல் சங்கடங்களோ என்னவோ அது எல்லாத்தையும் அறுக்கக்கூடிய, வதம் செய்யக்கூடிய ஒரு சதுர்த்தி இன்னைக்கு. எம்பெருமான் கணேச பெருமாளை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதனால் காலையில் எழுந்தோடனே ஓம் கம் கணபதையே நமக அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வேலைகளெல்லாம் தொடங்குங்க. அதேமாரி கோயிலுக்கு போயிட்டு பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கோ, அருகம்புல் கொண்டு ஆராதனை பண்ணுங்கோ. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும் கண்டிப்பாக. இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: மிதுன ராசியில் குரு வக்கிரம், கடக ராசியில் சந்திரன், சிம்ம ராசியில் கேது, விருச்சிக ராசியில் சூரியன் சுக்கிரன் மற்றும் புதன், தனுசு ராசியில் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள்.
அன்பான மேஷராசி நேர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக சஞ்சாரம் செய்வதால் நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் வண்ணங்களாக மாறும். அற்புதமான ஒரு நாள். உத்தியோகத்திலும் சரி, தொழில் வியாபாரத்திலும் சரி, நீங்கள் நினைத்த காரியங்கள் அற்புதமாக நிறைவேறுவதால் மனதிற்கினிய சம்பவங்களை பெறுவீர்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வார்கள். உறவினர்களின் வருகை திடீரென அமையும். அதேபோல் வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு சொத்து சேர்க்கை உண்டாகலாம். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். மேஷராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை பேப்பரில் மடிச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க வேண்டியது ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7. அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகாயஸ்தானம் அப்படிங்கிற 3ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக உலா வருவதால் அற்புதமான ஒரு சில காரியங்கள் அருமையாக நிறைவேறும். ஏன்னா உங்களோட சகாயாதிபதியே சந்திர பகவான் தான். அவரே அங்கே இருக்கிறது ரொம்ப விசேஷம். உங்களோட உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு ஏற்றம் கண்டிப்பாக அமையும். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் வழியில் நல்ல தகவல் ஒன்றை எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5. அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற 2ஆம் இடத்துல தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சந்திர பகவான் அதி அற்புதமாக உலா வருவதால் பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும்.
எப்பொழுதோ வரவேண்டிய ஒரு சிறு தொகை இன்றைய தினம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரலாம். அரசியல்வாதிகள் முன்னேற்றம் காண்பார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேர்வதில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் லாபகரமாக செல்லும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு அற்புதமான சில நல்ல தகவல்களை எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்தபடியே இன்னைக்கு மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டியதும் குரு தக்ஷாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. அன்பான கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிநாதன் உங்கள் ஜென்மராசிலே இருக்கார். இன்றைக்கி சந்தோஷம், அதே சமயம் கொஞ்சம் மனச்சலனமும் இருக்கும். அதாவது கடவுள் பாதி மிருகம் பாதி அப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்க. அது மாதிரி இன்றைக்கி 50-50 இந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்கோம். உத்தியோகத்தில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம். தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். மற்றபடி இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். அரசியல்வாதிகளுக்கு வீண் மனக்குழப்பம் ஏற்படலாம். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேர்வதில் காலதாமதம் ஆகலாம். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமத்தை பேப்பரில் மடித்து எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. அன்பான சிம்மராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடத்துல சந்திர பகவான் உங்களோட விருப்பங்களை பூர்த்தி செய்யறதுக்குனே வரார். அவரும் அயனசயன போகஸ்தானாதிபதி தான். அதனால் இன்னைக்கு வீடு மனை வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றியை கொடுக்கும். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருமானத்தை பார்ப்பார்கள். எதிர்பாராத ஒரு செலவு ஒன்று உங்களுக்கு வந்து சேரலாம். அதேபோல் உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்கலாம். தொழில் வியாபாரம் நிமித்தமாக சில வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் திட்டமிடுவீர்கள். இன்றைக்கி சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது வேப்பிலை கொஞ்சம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க விடுவோம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. எனது அன்பான கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதி அற்புதமான நாள். லாபாதிபதி லாபஸ்தானத்திலே இருக்கார். அற்புதமான ஒரு முன்னேற்றம். உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் எல்லாமே அடி தூள் கிளப்பி போய்கிட்டே இருப்பீங்க. அதே சமயம் இன்றைக்கி உத்தியோகம் தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல உத்தியோகம் வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியல்வாதிகள் புதுமனை புதுவீடு வாங்கி மகிழ்வார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு சொத்து சேர்க்கை உண்டாகலாம். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இன்றைக்கி கன்னிராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் சரபேஸ்வரர். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5.
அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா ஜீவனாதிபதி ஜீவனஸ்தானத்திலே இருக்கார். பரபரப்பாக இருப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் கடுமையான நெருக்கடிகள்லாம் இருக்கும். வாடிக்கையாளர்கள் வந்த வண்ணமாகவே இருப்பார்கள். உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலைபளு அதிகரிக்கலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது உச்சிதம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் அடைவார்கள். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் தேடி வரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் கூடி வரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியம் சீரடைவதற்கு மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்றைக்கி துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5. அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசில் இருக்கிற கவலைகள் குறையக்கூடிய ஒரு நாள். ஏன்னா சந்திராஷ்டமம் எடுத்தனாலே ஓரளவுக்கு மனசில் ஒரு தெளிவு இருக்கும். இன்றைக்கி பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால உத்தியோகத்தில் இருந்த வந்த இந்த வேலை சுமை பணி அது கொஞ்சம் குறையும். அதே மாதிரி இன்றைக்கி தொழில் வியாபாரத்திலிருந்து வந்த போட்டிகள் மறையும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்திலிருந்து வந்த மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக மறையும். அதேபோல் குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி மகிழ்வீர்கள். அதே வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு எண்ணங்கள் பூர்த்தியாகும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இன்றைக்கி விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது அருகம்புல் கொஞ்சம் எடுத்துன்னு உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பலவண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8. அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்குன்னாலே கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அஷ்டமாதிபதி அஷ்டம ராசிலேயே இருக்கார். அதனால் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ, பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருங்கோ, வாகன பயணங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சரியா? அதுவும் இப்போல்லாம் ரோடு வந்து குண்டும் குழியுமாக இருக்குது. அதனால் ஜாக்கிரதையாக போயிட்டு ஜாக்கிரதையாக வரணும். புரியுதா? சரியா? அடுத்தபடியாக இன்றைக்கி உத்தியோகத்தில் கொஞ்சம் வீண் பழி அவமானங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்கோ. தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கலாம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் சிறிய அளவில் மனக்குழப்பம் வந்து நீங்கும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் தயவு செய்து அக்கறை எடுத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கி தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். சந்திராஷ்டமம் இருந்தாலும் இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 9. அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்திராதிபதி களத்திரஸ்தானத்திலே இருக்கார். அற்புதமான ஒரு முன்னேற்றம். அதேமாதிரி உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் சக்கப்போடு போடு ராஜா
ஓ காட்டில் மழை பெய்யுது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதேமாதிரி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உடல் ஆரோக்கியம் திருப்தி அளிக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்தி அளிக்கும். இன்னைக்கு மகர ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. தித்திப்பாக இருக்கா? இன்றைக்கி உங்களுக்கு ஒரு தித்திப்பான தகவல் தித்திப்பாக வந்து சேரும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுதோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகைருண ரோகாதிபதி பகைருண ரோகஸ்தானத்தில் இருக்கிறதுனால உத்தியோகத்தில் மேன்மையான போக்கு தென்படும். அதேமாரி தொழில் வியாபாரமும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. படிக்கிற குழந்தைகள்லாம் இன்றைக்கி ரொம்ப அற்புதமாக படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த குழந்தைகளுக்கெல்லாம் கிடைக்கும். அதுமாதிரி விளையாட்டுத்துறையில் இருக்கிற குழந்தைகள்லாம் சாதனை படைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக வரும். அதே சமயம் வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் முயற்சிகள் சாதகமாக நிறைவேறும். இன்றைக்கி கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் தேன் அரை ஸ்பூன் சாப்பிட்டுட்டு போயிடுங்க. ஹனி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் வாராகி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7. அன்பான மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருப்பதால் குழந்தைகளின் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சில சலுகைகளை பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் திருப்திகரமாக அமையும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு மனதளவில் இருந்து வந்த வேதனைகள் மறையும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்கள் அற்புதமாக செயலாற்றுவார்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு பயணங்கள் ஏற்படலாம். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் திருப்தி அடைவதற்கு சில முக்கிய முன்னேற்பாடுகளை செய்து கொள்வார்கள். இன்னைக்கு மீனராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு உலர் திராட்சை எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8.